அதற்காக கூடி வந்திருக்கிறோம். தேவ ஆவியானவருடைய பிரசன்னம் இந்த இடம் முழுவதுமாக கடந்து வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். மலையில் இருக்கிற பட்டணத்தைப் போல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம்
அவர்கள் நியூ லைஃபினுடைய தலைவர் அவர்கள் முன்பாக வந்து பிரதிஷ்டை செய்வார்கள். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
தேவனாகிய கர்த்தர் அருமையான ஜான்சன் பொன்ராஜ் அவர்களையும் அவருடைய துணைவியாரை கொண்டு இந்த பகுதியிலே ஊழியத்தை விருத்தியாக்கும்படியாக, தேவன் இந்த இடத்துல ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும்படியாய், தேவனாகிய கர்த்தர் இதை ஆசீர்வதிக்கும்படியாய், இந்த இடத்திலே வருகிறவர்கள் ஒவ்வொருவரும் தேவ வல்லமையும் அற்புதங்களையும் பெற்றவர்களாக கடந்து செல்லும்படியாக, தேவன் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி, தேவன் எனக்கு கொடுத்த அழைப்புதலின்படி இந்த ஸ்தலத்தை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கு இதை நான், சரி, வாங்க, முன்னாடி வாங்க. தேவனாகிய கர்த்தர் தலைமை ஊழியராகிய அடியேனுக்கு கொடுக்கப்பட்ட அழைக்கப்பட்ட அழைப்பதின் நிமித்தமாக இந்த ஸ்தலத்தை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இதை அவருடைய மகிமைக்கென்று நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். ஆமென், ஆமென்.
ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம்.